கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? கோவப்படுறதுக்கும் சண்டை போடுறதுக்கும் நம்ம எப்பயுமே தயாராக இருக்கிறோம். சிலர் எப்பயுமே யார் கூட சண்டை போடலாம் அப்படின்னு வரிஞ்சு கட்டிட்டு சுற்றிட்டு அலைவாங்க. ஆனால் வேதம் என்ன சொல்லுது அப்படின்றத நாம் படித்து பார்க்கலாம். பிரசங்கி 7:9. உன் மனதில் சீக்கிரமாய் கோபம் கொள்ளாதே, மூடனின் நெஞ்சிலே கோபம் குடிக்கொள்ளும். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம கோபத்தை சீக்கிரமாக வெளியே கொண்டு வரக்கூடாதான். யார் கோபப்படுவா அப்படின்னா முட்டாள்கள் தான் கோபப்படுவாங்களாம். ஒரு முறை ரெண்டு மலையாடுகள் மேய்ச்சலுக்கு போயிட்டு தங்களுடைய இருப்பிடங்களுக்கு போகிறதுக்கு திரும்பி வந்துட்டு இருந்தது. எதிர் திசையில் அவங்க ஒரு பாலத்தை கடந்து அப்புறம்தான் அவங்க இடத்துக்கு போக வேண்டியது இருந்தது. அந்த பாலம் எப்படின்னா, ஒரு உடஞ்ச மரம் ஒரு ஆற்றுக்கு மேலே குறுக்க இருந்தது. கீழே அதிகமாக தண்ணி ஓடிட்டு இருந்தது. இந்த ரெண்டு ஆடுகளும் வேற வேற பக்கத்துல இருந்து அந்த பாலத்து மேலே நடக்க ஆரம்பிச்சது. ஒரு கட்டத்துக்கு வந்தோடனே ரெண்டு ஆடுகளும் ஒன்று ஒன்று தாண்டி போனோம். அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் ரெண்டும் ஒரே இடத்துல நின்றுச்சு. அங்கே நின்ன உடனே நீ முதல் போ, நான் முதல் போ, அதாவது பின்னாடி ஒருத்தர் போகணும், அப்போ தான் ஒருத்தர் மட்டும் கடந்து போகணும் அப்படின்னு சண்டை வந்துருச்சு. அது ஒரு குறுகின பாலமாக இருந்ததுனால ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணிட்டு இருந்தாங்க ரொம்ப நேரத்துக்கு. திடீர்னு ரெண்டு பேருக்கும் கோபம் வந்தது. அதோடைய கொம்புகளால் சண்டை போட ஆரம்பிச்சது. மலையாடோட கொம்புகள் பெருசாக இருந்ததுனால ஒன்றோட ஒன்று பின்னி அப்படியே சுருண்டு அந்த தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சுங்க. ரெண்டு ஆடுமே மரிச்சு போயிடுச்சு அந்த தண்ணிக்குள்ளே மூழ்கி. கோபம் இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துருந்தா ரெண்டு பேருமே உயிரோட வீட்டுக்கு போயிருக்கலாம். அதனால கோவப்படாமல் என்ன செய்யணும் அப்படின்றத யோசித்து ஒத்து போகிறதுல எந்த தவறும் இல்லை. அடுத்த கதையில் சந்திப்போம்.